வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, ஒரு ரெண்டு கமெண்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த ரெண்டு கமெண்ட் பத்தி தான் பேச போறேன். ராமன் சார் எழுதின கமெண்ட் தான் ரெண்டுமே. ஸோ அதை வந்து படிக்கிறேன், அதுக்கப்புறம் அது என்ன அப்படிங்கிறத பேசுறேன். என்ன ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன கமெண்ட்னா, தலைவர் தீ படத்தில் சொல்வார், பத்து குதிரைகள் ரேஸில் ஓடினாலும் ஒத்தை குதிரை தான் ஜெயிக்கும் என்று. அதுபோல் எத்தனை முன்னணி நடிகர்கள் தலைவர் கூட நடித்தாலும் அந்த படத்துக்கு பெயர் ரஜினி படம், அதுதான் பிசினஸ் லாபம். ஆரம்ப காலத்தில் சிவாஜி சார் படங்களில் நடி தலைவர் நடிச்சார். அடுத்த காலங்களில் தலைவர் படங்களில் சிவாஜி சார் நடிச்சார். ஜஸ்டிஸ் கோபிநாத் சிவாஜி படம் அன்றைக்கு லாபத்தில் சிவாஜி இருந்தார். படிக்காதவன் ரஜினி படம் லாபத்தில் சூப்பர் ஸ்டார் இருக்கிறார். இப்போது அது போல பல மடங்கு லாபத்தில் தலைவர் இருக்கிறார். குறைக்கும் நாய்கள் குறைத்து கொண்டுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, சோ அதுல வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொரு கமெண்ட்டும் போட்டிருக்காங்க. அது வேற வீடியோல போட்டிருந்தாங்க, அதையும் நான் வந்து படிச்சிடுறேன். அதாவது என்ன அப்படின்னா, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார் இல்லையா, ஸோ அதை எடுத்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுல வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல சகோதரி, தலைவரை பற்றி அவனுங்க போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா அவனுங்க மட்டும் பக்கத்தில் இருந்து அப்படியே கடிச்சு மென்று துப்பில்லா கடிச்சு மென்று துப்பில்லான்னு இருக்கு. அவ்வளவு அஹ் கோபமா கேவலமானவனுங்க தான் அந்த தற்குறிகள். அவனுக்கெல்லாம் வந்து வீட்டில் பெற்றோர்களையே மதிக்க தெரியாதவனுங்க தோண்டருக்கு ஆஹ் வளர்ந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்க கிட்ட போய் நம்ம நல்லவங்களுக்கான மரியாதையை எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி நீங்க ஒரு பொண்ணு, நீங்க போய் அவனுங்களுக்கெல்லாம் பதில் கமெண்ட்ஸ் போடாதீங்க. அவனுக்கெல்லாம் என்ன பிறவிகள்னே நமக்கு தெரியாது சகோதரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு இது நான் என்ன என்னத்துக்கு பதில் கமெண்ட் போட்டேன்னா, யாருன்னே தெரியல, திடீர்னு வந்து இவங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க அது இதுன்ட்டு என்ன என்னெல்லாமோ கமெண்ட் பண்ணா நம்மளுக்கு கோவம் வரும் இல்லையா. சோ நம்ம வந்து தலைவர் மாதிரி பொறுமை எல்லாம் நம்மளுக்கு கிடையாது. அவரு வந்து எதா இருந்தாலும் அப்படி தட்டி விட்டு போயிருவாரு. நம்மளுக்கு கோவம் வந்துருது, என்ன பண்றது? அதை வந்து எதையாவது வீடியோ போட்டு அப்படி பண்ணிக்க வேண்டியதுதான். இன்னும் இந்த கமெண்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி வாசிச்சேன் இல்லையா, சோ அந்த கமெண்ட்டுக்கு ஒரு ரிப்ளை யாருன்னே தெரியல. அவங்க வந்துட்டு என்னன்னா, தலைவரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க போல இருக்கு. அது சரியில்லை, இது சரியில்லை, அதாவது என்னன்னா என்ன உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏதாவது குறை சொல்லறதுக்கு வாய்ப்பு கிடைச்சுதா நான் வந்து அதை வாழ்க்கை ஃபுல்லா அதை வச்சு வச்சு அதையே சொல்லி சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கறத இவங்களுடைய மைண்ட் செட்டாவே இருக்கும். சோ அப்படிப்பட்டவர்கள் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ரஜினி மல்லீஸ்வரன் சார் கூட அதுல ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நான் அதை வந்து எடுத்து போடல, எதுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அவங்க தேவையில்லாம இங்க வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க யாரோ ஒருத்தர், அவங்களுக்கு போய் நம்ம என்னத்துக்கு ரிப்ளை பண்ணணும்? நமக்கு வந்து ஆயிரம் வேலை இருக்கு, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கறதுதான் என்னுடைய இது. இருந்தா கூட என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் வருது, ஒரு நியூஸ் வருது அப்படின்னா அதுல என்ன உண்மை அப்படின்னு தெரியாமலே ஒருத்தரை வந்து நம்ம குறை சொல்றோம் அப்படின்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா பியூரா வன்மம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ தலைவர் மேல நிறைய பேருக்கு இருக்கிறது வந்து இந்த ஹேட்டர்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ அவங்களுக்கு எல்லாம் இருக்கிறது வந்து என்னன்னா அந்த வன்மம், அந்த வன்மத்தை கொட்டுறது, வன்மத்தை கக்குறது அப்படிங்கிறத வந்து அவங்க கிட்ட இருந்தா தெரிஞ்சுக்கணும். சோ அப்படிதான் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம சேனல்ல. சோ கமெண்ட் டிலீட் பண்ணலான்னு பார்த்தா அது வந்து ரிப்ளை எல்லாம் பண்ணிருக்காங்க. அதனால வந்துட்டு அந்த கமெண்ட் டிலீட் பண்ணல, அப்படியே விட்டுட்டேன். சோ எடுத்து போட நம்ம நம்ம சேனல்ல அதெல்லாம் போட்டு பேசணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஏன்னா சொல்லிட்டு இவர் சொன்ன மாதிரிதான், அது ஒரு பொண்ணா இருக்கும்போது நீங்க வந்து அதெல்லாம் பேசுனீங்கன்னா ரொம்ப அவங்க வந்து கேவலமா பேசக்கூடியவங்க, நீங்க வந்து அதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் வந்துட்டு நான் வந்து நிறைய கமெண்ட்ஸை எடுத்து வந்து நான் போடல. அத டாபிக் நான் வந்து பேசலாம் அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன். நான் வந்துட்டு சோசியல் மீடியால பார்க்கும்போது எனக்கு எனக்கு அவ்வளோ கோவம் வரும். வந்தா கூட சரி வேணாம், நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னா நம்ம நல்ல நல்ல வார்த்தைகளா போட்டு பேசுவோம். குறை சொல்லணும்னா கூட இல்ல வந்து திட்டணும்னா கூட நம்ம வந்து நல்ல வார்த்தைகளை சொல்லிதான் திட்டுவோம். பட் அவங்க வந்து அப்படி கிடையாது, எடுத்தோடனே வேற மாதிரி பேசுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு நான் வந்து இது பண்றது இல்ல. நமக்கு தேவையான கமெண்ட்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், தேவையில்லாத கமெண்ட்ஸை விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரிதான். தலைவர் மாதிரிதான் நம்ம வேலையை பார்த்து நம்ம போய்கிட்டே இருக்கணும். நம்ம வேலை என்ன, நம்ம தலைவரை பத்தி பேசுறதுதான் நம்மளுக்கு வேலை, அதுதான் நம்மளுக்கு சந்தோஷமும் கூட. அதை மட்டும் நம்ம செய்வோம். அவங்களுக்கு வந்து அப்படி கிடையாது. இவர் சொன்ன மாதிரிதான் வீட்டுல பெத்தவங்களே மதிக்க தெரியாதவங்களுக்கு அவங்க தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க, அப்படிதானே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கரெக்டான ஒரு விஷயம்தான். தலைவர் வந்து எப்பவுமே சொல்லுவாரு, முதல்ல வீட்டுல பெத்தவங்களை கவனிங்க, உங்களுக்கு குடும்பம் இருந்தா குடும்பத்தை கவனிங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. முதல்ல வந்து ஃபேமிலியை வந்து நல்லா பாத்துக்கோங்க, அதுதான் வந்து நம்மளுடைய கடமை அப்படிங்கறத வந்து எல்லா மேடைகள்லயும் தலைவர் வந்து சொல்றதுக்கு தவறுறது கிடையாது. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு கூட நான் வந்து இன்னைக்கு ஒரு கமெண்ட் படிச்சேன், வேற ஒரு சோசியல் மீடியால படிச்சேன். அதாவது என்னன்னா, ஆஹ் இவராலதான் வந்துட்டு தமிழர்கள் இளைஞர்கள் வந்து சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சாங்களாம், தண்ணி அடிக்க ஆரம்பிச்சாங்களாம், இவராலதான் வந்து எல்லாரும் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு சிகரெட் தூக்கி போட்டு ஒரு ஸ்டைல் காமிக்கிறாங்க அப்படின்னா அது நல்லதா கெட்டதான்னு தெரியாம நம்மளும் அதே மாதிரி பண்ணணும் அப்படிங்கறத வந்து எந்த விதத்துல ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறது தெரியாது. ஒரு இடத்துல வந்து உலகநாயகன் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, அதாவது அவர் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசுவேன், ஆனா எதுவுமே நான் சினிமாவை பார்த்து கத்துக்கிடல. எங்க வீட்டுல வந்து எங்க வீட்டுல இருக்க பெரியவங்க பேசுற வார்த்தைகளை தான் நான் கத்துக்கிட்டு நான் பேசினேன். ஏன்னா சினிமாவை பார்த்து கத்துக்கிற விஷயம் இல்ல, நிறைய விஷயங்கள் வீட்டுல இருந்து நம்ம கத்துக்கிற விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உலகநாயகன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. சோ அதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம். சினிமா வந்து இம்பாக்ட் ஆகுதா அப்படின்னு கேட்டா சோசியல்ல வந்து கண்டிப்பா அதுக்கு ஒரு தனி இடம் இருக்குதுதான், இல்ல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் வந்துட்டு இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லாம் படிச்சுக்கிறாங்கன்னா வந்து சினிமாவை பார்த்துதான் கத்துக்கிறாங்களா, சினிமாவை பார்த்துதான் கெட்டு போறாங்களா அப்படின்னு கேட்டா, சினிமா வர்ற காலத்துக்கு முன்னாடி எல்லாம் யாருமே இந்த மாதிரி எல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் சொல்ல முடியாது. கெட்ட பழக்கம் அப்படிங்கிறது கெட்ட சவகாசத்துல இருந்து வர்றதுதான். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இன்னைய காலகட்டத்துல வந்து எல்லாமே சகஜமா சேல்ஸ் பண்றாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கல்லு கடை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதுதான் சாராய கடை அப்படிங்கிறது. கல்லு கல்லு இறக்குவாங்கல்ல, அப்பெல்லாம் கல்லு கடையில இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு ஊருக்கு வெளியில தான் இருக்கும். ஊருக்குள்ள வந்து அதை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு கண்ட்ரோலா இருந்தாங்க. ஆட்சியில இருக்கிறவங்களும் அந்த அளவுக்கு கண்ட்ரோலா இருந்தாங்க. அப்படி இருக்க போய் நாட்டுல மக்களும் நல்லா இருந்தாங்க. இப்ப அப்படி கிடையாது. தெருவுக்கு தெரு டாஸ்மாக திறந்து விட்டாங்க. எல்லா பெட்டி கடையிலும் என்னென்ன விஷயங்கள்லாம் பசங்க வாங்கி யூஸ் பண்ணக்கூடாதோ அத்தனை விஷயங்களும் பெட்டி கடைகள்ல நிறைய கிடைக்குது. இதெல்லாம் வந்து பேன் பண்ணணும், இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அரசாங்கமோ அப்படிங்கிற ஒரு ஆட்சியாளரும் நம்மளுக்கு கிடைக்கல. அப்படிங்கிறப்போ இளைஞர்கள் இதெல்லாம் சகஜமா பழகதான் செய்வாங்க. இதுக்கு சினிமா தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் உடம்பை பத்தி அக்கறை எனக்கு இருக்கணும், நான் திரையில வந்து பாக்குறேன் அப்படிங்கிறதுக்காக அதை நானும் செய்வேன் அப்படின்னு செஞ்சா அது வந்து நம்மளுக்கு ஒத்துக்கிடாது. தலைவர் வந்து ஓப்பனாவே எல்லாமே பேசியிருக்காரு. நான் அவ அவர் வந்து தண்ணி அடிக்கிற பழக்கம் இருந்தது, நான்வெஜ் சாப்பிடுற பழக்கம் இருந்தது. அது ஒரு இதுல வந்து ஸ்பெசிபிக்கா அதே சொல்லியிருந்தாரு. நீ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு நான்வெஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கோம்போ வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கோம்போ, இதெல்லாம் வந்து நீங்க பண்ணாதீங்க, நான் பண்ணவன் என் அனுபவத்துல நான் சொல்றேன், நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லி எத்தனை நடிகர்கள் இப்படி ஓப்பனா டாக் பண்ணுவாங்க, ஓப்பனா எத்தனை பேர் பேசுவாங்க. இத மாதிரி நிறைய பேருக்கு இந்த பழக்கங்கள் இருக்கு. நடிகர்கள்ல எத்தனையோ பேருக்கு வந்து தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கு, தண்ணி அடிச்சு நான்வெஜ் சாப்பிடுற பழக்கம் இருக்கு. அதனால உடல்நிலை பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வந்து ஆஹ் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி திரும்பி வந்தவங்க எல்லாம் இருக்காங்க. அதுல எத்தனை பேர் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்க தயாரா இருக்காங்க யோசிச்சு பாருங்க. நான் வந்து தண்ணி அடிச்சேன், எனக்கு அதனால வந்து இந்த ப்ராப்ளம் வந்தது, கிட்னி ஃபெயிலியர் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு அது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்டேன், சோ நீங்க வந்து தண்ணி அடிக்காதீங்க அப்படின்னு சொல்ற ஒரு ஒரு நடிகரையாவது நீங்க காமிங்க பாக்கலாம். தலைவர் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு இதுக்கு எல்லாத்துக்குமே. இது இத வந்து நீங்க வந்து இவராலதான் வந்து கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, திரையில வந்து அவர் சிகரெட் போட்டு பிடிக்கிறதையும் தண்ணி அடிக்கிறதையும் பார்த்ததுதான் இளைஞர்கள் வந்து சிகரெட் பிடிக்கிறாங்க தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இல்ல வந்து தலைவர் சொன்னதுக்கு நீங்க தண்ணி அடிக்காதீங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க, தண்ணி அடிச்சு நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா அந்த கோம்போ வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கோ கோம்போ அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ரியலாவே சொல்றாரு அப்படின்னா அதை பார்த்து எல்லாரும் திருந்தி திருந்தி இருக்கணும் இல்லையா?
சோ திரையில பார்த்தா மட்டும் நான் வந்து அதை பார்த்து கெட்டு போயிடுவாங்க. நிஜமா பேசுற ஒருத்தரை பார்த்து திருந்தி இருக்கணும் இல்லையா? சோ அதுக்கு வந்து இதுதான் காரணம் அப்படின்லாம் வந்துட்டு சொல்ல முடியாது. எனக்கு வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னடா செய்யறது அப்படின்னு தான் தோணும். ஏன்னா வந்துட்டு விக்கிறாங்க, விக்கிறத ஸ்டாப் பண்றதுக்கு நம்மளால முடியல. அப்படி இருக்கும்போது வந்து அது சகஜமா எல்லார் கையிலும் போய் சேரதான் செய்யும். ஏன்னா வந்து இப்ப வந்து இன்டர்நெட் யூஸ் பண்றோம் இல்லையா, அது மாதிரிதான் இன்டர்நெட் வந்து சகஜமா வந்து குழந்தைங்க கையில எல்லாம் இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் வந்து நிறைய டேஞ்சரஸான விஷயங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்ல. மக்கள் மக்களாகி நம்மளே யோசிக்கல அப்படின்னு சொன்னா அடுத்த தலைமுறை வந்து இப்படிதான் இருக்கும். அதுக்கு வந்து நீங்க சினிமாவை குறை சொன்னீங்கன்னா அதை வந்து நம்ம ஏத்துக்கவே முடியாது. நிறைய நடிகர்கள் கட்டுப்பாடு வச்சுதான் நடிக்கிறாங்க. அந்த மாதிரி நடிகர்கள் படத்தை பார்த்து அதை திருந்தி இருக்கலாமே. நீங்க சொல்ற மாதிரி இவர் படத்தை பார்த்து கெட்டு போனாங்க அப்படின்னே வச்சுக்குவோம். நிறைய நடிகர்கள் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் வச்சு அழகழகான படங்கள்லாம் நடிக்கிறாங்க, நிறைய தத்துவார்த்த படங்கள்லாம் நடிக்கிறாங்க, நிறைய அட்வைஸ் பண்ற படங்கள்லாம் நடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து திருந்தி இருக்கலாமே, அதெல்லாம் பார்த்து ஏன் திருந்தல அப்படின்னு கேட்கத்தான் தோணுது. அதாவது இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்மள கொஞ்சம் கோவம் வரதான் செய்யுது. இருந்தாலும் வந்துட்டு நம்ம ரிப்ளை பண்றது அப்படிங்கிறத வந்து லிமிட்டா தான் வச்சுப்பேன். எப்பவுமே வந்து நம்ம வார்த்தைகள்லயும் வந்து கண்ட்ரோல் இருக்கணும், நம்மளுடைய மைண்ட்லயும் கண்ட்ரோல் இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்துட்டு நம்ம லைஃப் வந்து கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கும். இப்ப வந்து நான் வந்து தூங்குறதுக்காக தண்ணி அடிக்கிறேன், இல்ல வந்து நான் வந்து கவலைகளை மறக்கிறதுக்காக தண்ணி அடிக்கிறேன், இப்படிலாம் எத்தனை காரணம் சொன்னாலும் அது வந்து ஒரு கெமிக்கல். அதை எடுத்து நீங்க வந்து வாயில வச்சு குடிச்சு அது உள்ள போய் குடல் வரைக்கும் போய் குடல் கெட்டு போய் அது குடலோர போற ஒரு விஷயம் கிடையாது. குடலுக்குள்ள நம்ம என்ன சாப்பாடு போட்டாலும் உடம்புல இருக்கிற அத்தனை பார்ட்ஸுக்கும் அது வந்து போய் சேரும். சோ அது என்னென்ன பார்ட்ஸ் எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அவங்க தான் விக்கிறாங்கன்னா நம்மளுமா போய் வாங்கி குடிக்கணும். கொஞ்சமாவது யோசிங்க இளைஞர்களே, யோசிங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சோ இதுதான் வந்துட்டு இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.